நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தர்மலிங்கத்தை பற்றின உண்மை வந்து நம்ம ஆண்டாளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நடிச்சுக்கிட்டு தான் இவர் அலைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து நிரூபிச்சிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ஆண்டாள் அழகர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் எப்பட்றா அந்த ஆசானை கூப்பிட்டு வந்து அப்பாவோட காலில் வந்து உடனே சரி பண்ணிட்டேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இன்னுமாடி அந்த ஆசானை உண்மைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கேட்குறாங்க. ஆமாடி ஆமாடா, அப்பாவோட காலை வந்து சரி பண்ணிட்டார்ல, அப்போனா அவர் உண்மையான சூப்பரான ஆசான் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவன் டிரைவர் டி டிரைவரை கூப்பிட்டு வந்து சும்மா காலை உருவி விட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அதான் எனக்கும் டவுட்டாக இருந்துச்சு. டாக்டர் வந்து மூணு மாதம் ஆகும், மூணு மாதத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும்னு சொன்னாங்க. ஆனால் இவன் வந்து மூணு நிமிஷத்துல எல்லாம் சரி பண்ணிட்டானே, அப்போயே எனக்கு டவுட் வந்துச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு எனக்கு தெரியல, நான் வேணா இதை வந்து நிரூபித்து காட்டுறேன் உனக்கு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி உங்கள் அப்பனுக்கு வந்து எதுவுமே ஒன்றும் நடக்கலை, அவனுக்கு நெஞ்சு வலியும் கிடையாது, கை கால் வலிப்பும் வலிப்பும் கிடையாது, அவன் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் அப்பாவை பற்றி இப்படியெல்லாம் சொல்லாதடா, அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார், எந்த விஷயத்தில் வந்து விளாடணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏய் அதான் நான் நிரூபிக்கேன்னு சொல்கிறேன்ல, அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா நீ வேணால் எனக்கு நிரூபிச்சு காட்டு, அப்போ வேணால் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. சரி நம்ம என்றைக்கு நம்ம வீட்டுக்கு போகிறோம், அதாவது எங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போவோம்டா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போவோம், ஒரு பத்து நாள் கழிச்சு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ ஒரு ட்ராமா ஒன்று போடுவோம் சரியா, நீ பேக்கில் ரெண்டு துணி எடுத்துக்கோ, நானும் துணி எடுத்துக்கிறேன், நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாட்ட சொல்லுவோம். பாரு கரெக்டாக உங்கள் அப்பா நம்ம போவோம், ஏதாவது ஒரு நடிப்பை போட்டுருவார், உடம்பு சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நடிக்கிறாரா இல்லையான்னு பாரு, நீ வேணால் நம்புறியா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா நீ அப்படி கரெக்டாக அவர் வந்து அப்படி பண்ணிட்டாருன்னா நீ சொல்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. ஆத்தாடி ஆண்டாள் எங்கம்மா போகிற பேக்கை தூக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ அப்பா அவங்கள்ட்ட சொல்லலையா, சாரிப்பா நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம்ப்பா, அவங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற திடீர்னு கிளம்பிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா அன்றைக்கே கிளம்ப வேண்டியது, உங்கள் கா உங்களுக்கு வந்து இப்படி கை கால் வராமல் போனதுனால அப்படியே தள்ளி போயிடுச்சு, அதனால் இன்றைக்கி உடனே கிளம்புறோம், ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஊருக்கு போகிறாங்களே ஆத்தாடி என்னம்மா அப்படின்னு சொல்ல வராங்க. சரிப்பா நான் போயிட்டு வரேன், அப்பப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக போகிறாங்க. அந்த இடத்துல பாட்டி லட்சுமி வந்து ஏங்க நான் வழியை அனுப்பி வச்சுட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. நாலு பேருமே கை போட்டு அப்படியே எண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஒன்று ரெண்டுன்னு எண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா இப்போ என்னடா பண்ணுறது, இவங்க வேறு போகிறாங்களே சொல்லிட்டு தர்மலிங்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மூணு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் என்றாரு. கரெக்டாக கீழே வந்துட்டு ஆத்தாடி நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சாரு. பாத்தியா நான் சொன்னேன்ல உங்கள் அப்பனுக்கு வந்து நீ இந்த வீட்டை விட்டு போகிறது உனக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, போய் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. விறுவிறு ஆண்டாள் வந்து வராங்க. ஆத்தாடி நெஞ்சு வலிக்குது மாத்திரை கொண்டு வாமா மாத்திரை கொண்டு வாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா முதல்ல எந்திரி, நடிக்காத, பச்சையாக தெரியுது, நடிக்காத, எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எந்திரிச்சு நின்றுறாரு. அப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை, நான் அந்த வீட்டுக்கு போகிறது உனக்கு பிடிக்கலையா, உண்மையை சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. தர்மலிங்கம் டக்குன்னு பார்த்தா அழுகையை பிடிச்சிட்டாரு. ஊன்னு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.